விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்பர் ஒருத்தர் ஒரு 20-30 நாளைக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதை பற்றி வீடியோ எடுக்கலாம் ரெடி பண்ணலாம், பட் வீடியோ என்னால் எடுக்க முடியல அந்த டைமில். ஸோ அந்த ஒரு வீடியோ தான் இது. என்ன அப்படின்னா, நண்பா, வேம் அப்படிங்கிறத நம்ம மக்காசோளத்துக்கு பயன்படுத்தலாமா? வேமோட நன்மைகள் என்ன? நிறையா கம்பெனிஸில் இருக்க எந்த வேம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் நண்பருடைய கேள்வி. அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகை தான் இதுவும். அண்ட் இப்போ ரீசெண்டாக ஒரு நண்பர் கேட்டிருந்தார், வேர்க்கரையான இருக்குது, அதுக்கு என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அதுக்கும் இந்த வீடியோவிலேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லிடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்போடைய புது லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஓகே, டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப்போடைய புது லிங்க் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் குரூப்போடைய புது லிங்க் கொடுத்துருக்கேன். அண்ட் தயவு செஞ்சு யாரும் ஃபோன் பண்ணாதீங்க, அது என்னுடைய பர்சனல் நம்பர். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரீயாக இருக்கிறப்ப கண்டிப்பாக நான் மெசேஜ் பண்ணுவேன். ஓகேங்களா? ஓகே, நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வேம் அப்படின்னா என்ன? பேர் ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் படித்து தான் சொல்ல முடியும். ஒரு நிமிஷம் வராருங்க. வேம் ஸ்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிக் வண்டர் அப்படின்னு சொல்லி ஒரு பேரில் வந்திருக்காங்க. வெரிஸ்கலர் அர்புஸ்லா மைக்ரோ ஹசல், ஏதோ ஒரு பேர் எனக்கு வாயிலேயே நுழையல, அது ஒரு பேர் அது. ஓகேங்களா? ஸோ இது என்ன பண்ணது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க அந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்க எல்லா ப்ராடக்ட்டுக்குமே. அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இன்ஃபேக்ட் ரூட் பைட்ஸ் அப்படின்னா ரூட் பைட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாரி அவங்களோட டிஸ்கிரிப்ஷன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ ஓவராலாக வந்துடும். இந்த வேம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னா ஒரு பூஞ்சாங்கொல்லி. ஓகேங்களா? பொதுவாகவே நம்ம வயல்களை பொறுத்த வரைக்கும் பூஞ்சாங்கொல்லிகள் அதிகமாக இருக்கும், பூஞ்சான்கள் அதிகமாக இருக்கும். பூஞ்சான்கொல்லிகள் கிடையாது, பூஞ்சான்கள் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ மக்காசோளத்தை நம்ம பிடுங்கி பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஆடாடையாக அப்படியே இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அது எல்லாமே பூஞ்சான்கள். பொதுவாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி இல்லை ஒரு 10-15 சென்டிமீட்டர் கீழே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல தான் அந்த பூஞ்சான்கள் பெரும்பாலும் ஸ்ப்ரெட் ஆகி இருக்கும். அந்த பூஞ்சான்கள் நாளடைவையில் பயிர்களோட மொத்த வேர்களையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்குப்பை பண்ணிவிடும். ஒரு கோட்டிங் மாதிரி அப்படியே இப்போ ஜெல் வந்து நம்ம அப்படியே ஊற்றி விட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு குச்சியில் ஒன்றும் இல்லை, இந்த பேனா இருக்கா, இந்த பேனாவில் ஒரு ஜெல் மாதிரி ஃபுல்லாக ஊற்றி விட்டோம் அப்படின்னா அப்படியே பிடிச்சிக்கும். நம்ம இந்த கீழே இருக்கு இல்லையா, இந்த இதால் வந்து பார்த்திங்கன்னா மூவாகி ஆக முடியாது, அப்படியே பிடிச்சிக்கிட்டே நிற்கும். ஸோ சேம் சுச்சுவேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா வேர்களுக்கும் நடக்கும். அதுக்கு மேலே வேரால் ஒரு அரை இன்ச் கூடமாக மூவ் ஆக முடியாது, வளர முடியாது. ஸோ அந்த சுச்சுவேஷனில் என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே எந்த நியூட்ரியனும் எடுத்துக்காது, எந்த சத்துக்களும் எடுத்துக்காது, தண்ணியும் உறிஞ்ச முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்போ செடிகள் என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா இறக ஆரம்பிச்சிடும், இறந்து போயிடும், காஞ்சி போய் அப்படியே சருகா சாஞ்சு போயிடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சான்களால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயங்கள். ஓகேங்களா? இந்த வேம் அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஞ்சான் தான். அது வந்து பூஞ்சான் கொல்லி, அதாவது பார்த்திங்கன்னா அந்த பூஞ்சான்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா மற்ற பூஞ்சான்களை சாப்பிட்டு வாழக்கூடிய ஒரு பூஞ்சான் சொல்ல முடியாது, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேம். ஓகேங்களா? இது வந்து நல்லது செய்யக்கூடிய ஒரு பூஞ்சான் வேமை பொறுத்த வரைக்கும். இது எதற்கு யூஸ் ஆகுது அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லா நியூட்ரியன்களையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து செடிகளுக்கு கொடுக்குற வேலையை பார்க்கக்கூடியது. அண்டு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் சத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து செடிகளுக்கு கொடுக்கக்கூடியது. பாஸ்பரஸ் என்னத்துக்கு பயன்படும் நான் நிறையா தடவை சொல்லிட்டேன். வேர் வளர்ச்சி, வேர் தூண்டுதல், வேரோடைய ஸ்ட்ரென்த் அதிகப்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. வேர் மட்டும் இல்லாமல் தட்டைகளோட ஸ்ட்ரென்த் அதிகப்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் உரம். அப்போ பாஸ்பரஸ் அதிகமாக எடுத்து கொடுக்குது அப்படிங்கிறப்ப செடிகளோட வேர் வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அண்டு தட்டைகளும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெடியூஸ் வாட்டர் ஸ்ட்ரெஸ், அதாவது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உப்புத்தன்மை இருந்தாலோ இல்லை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக, அதாவது இன்டேக் எடுக்க முடியாத இருக்கிறப்ப அதை ஸ்ப்ளிட் பண்ணி அதை செடிகளுக்கு ஈஸியாக எடுத்து கொடுக்குற வேலைகளை பார்க்குது. தண்ணீரோட அப்சர்வேஷனை அதிகப்படுத்தி கொடுக்குது. அண்டு உப்புத்தன்மை இருக்கக்கூடிய தண்ணீர்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இது ஏன் உப்பு தண்ணீர் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா டைலூட் பண்ணி செடிகளை ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய வேலைகளை இது பண்ணுது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா nutrient uptake, stress tolerance, disease resistance அப்படிம்பாங்க. நோய் தாக்குதலை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அண்டு ஸ்ட்ரெஸ் டாலரன்ஸ்னால் பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனாலையுமே வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சிகள் இல்லாத இருக்கும். ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலைகளை இந்த வேம் அப்படிங்கிறது பார்க்குது. சால்ட் டாலரன்ஸ் அப்படின்னா உப்புத்தன்மை, உப்பு நிலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த நிலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உப்பை வந்து டைலூட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை செடிகளை எடுத்து வைக்கக்கூடிய வேலைகளை அது பார்க்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வேமுடைய பயன்கள் எல்லாமே. இப்போ இந்த வேமை என்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, வேம் அப்படின்னா பொதுவாகவே எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு பயிர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெல் தான் பெரும்பாலும் எல்லாருமே போட்டிருக்காங்க. நான் பார்த்த வரைக்குமே. பால் வண்டி அதிகமாக போய்கிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. பொதுவாகவே வேம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நெல் பயிர்களுக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நெல் பயிர்களுக்கு மட்டும்தான் போடணுமா அப்படின்னா கிடையாதுங்க. எல்லா பயிர்களுக்குமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேம் அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம், தப்பே கிடையாது. மக்காசோளத்துக்கு யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாரு. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் நண்பா. மக்காசோளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அந்த வேர் பிடிச்சி வருது இல்லையா, அந்த டைமில் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ வேர் வளர்ச்சி நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாக நிற்கும், வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு 40 நாளுக்கு பக்கமாக நம்ம ஒரு உரம் போடுவோம் இல்லையா, 40-45 நாட்கள் அடுத்து உரம் போடுவோம்ல, அது கூட வேமை மிக்ஸ் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை ட்ரிப் இருந்துச்சுன்னா ட்ரிப்பில் விட்டாலும் சரி, ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். எதுக்குன்னா இப்போ அட்வான்டா 751 லைட்லாம் போடுறப்ப நமக்கு வந்து அந்த 70 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையை வர ஆரம்பிக்குது மக்காசோளத்தில். ஸோ அந்த டைமில் இதை விடும் போது நமக்கு வந்து அதோட ரெசிஸ்டன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த வேர் வந்து அதை பூஞ்சான்னு சொல்லலாம், அந்த பூஞ்சான் அதிகமாக தாக்குதல் ஏற்படுறதுனால நம்ம இதை விட்றப்ப அந்த பூஞ்சானோட வேலைகளை தடுத்து இந்த பூஞ்சான் செயல்பட்டு வேர் வளர்ச்சியை வர வச்சிரும், நியூட்ரியன் அப்டேக்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இது போடுறப்ப நம்ம பழைய நியூட்ரியன்ஸ் போட்டு ஏதாச்சும் எடுக்காத இருந்தால் கூட அந்த நியூட்ரியனையும் சேர்த்து இதை எடுத்துக்க வைக்கிறதுனால நம்ம உரத்தோட செலவுகள் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் நிலத்துல அந்த நியூட்ரியன் இருந்தால் அதை எடுத்து கொடுக்கும், அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை எடுத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஓகேங்களா?
இது ஒரு விஷயம். இப்போ வந்து நம்ம ட்ரிப்பில் விட்றோம் அப்படின்னா ஒரு 1/4 கிலோ ஸ்பிக் வெண்டர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்குமே மாறி போகும். ஓகேங்களா? ஸ்பிக் கம்பெனி இருக்கக்கூடிய அந்த வெண்டரை பொறுத்த வரைக்கும் ஸ்பிக் வெண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 லிட்டர் தண்ணிக்கு 250 கிராம் மிக்ஸ் பண்ணி அதை 200 லிட்டர் தண்ணியோட நம்ம ட்ரிப்பில் விட்டோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்பிக் வெண்டரில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து நிறையா கம்பெனிஸில் இருக்குது. கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி டோசேஜ் மாறிக்கிட்டே இருக்கும். ஸ்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வேம் வண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ராலி கோல்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டாடா கம்பெனியில் ராலி கோல்டுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அர்த்திரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கிரானுலர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பிக் வண்டரில் இருக்குது. அண்டு இது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியை ஒரு இடத்துல இருந்து பிடிங்கி இன்னொரு இடத்துல வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நெல் வயல் அப்படின்னா 20 to 25 நாட்கள், அதாவது நம்ம ஜிங்க் சல்பேட் போடுவோம் இல்லையா, ஜிங்க் சல்பேட் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே போட்டுருவோம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து களை பறிக்கிறதுக்கு முன்னாடி போடுவோம். ஓகேங்களா? ஸோ அந்த 20 to 25 நாட்களில் நம்ம இந்த வேம் போடுறப்ப நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தி விடும். இந்த பாசான் மாரி கட்டிக்கிட்டு வரதெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். ஸ்கூல் பஸ் போகுது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடியை பொறுத்த வரைக்கும் 10 to 15 நாட்களில் போடணும். எவ்வளோ அப்படின்னா ஏக்கருக்கே 4 to 5 kilo போட்டால் போதுமானது. ஓகேங்களா? இது ஸ்டிக் ஒண்டர்னு கிடையாது. பொதுவாக வேம் அந்த பவுடரில் இருக்கக்கூடியதும் சரி, குருணையில் இருக்கக்கூடியதும் சரி, எதை வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கரும்பை பொறுத்த வரைக்கும் அடியிலேயே போடணும். ஓகேங்களா? அடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 கிலோவாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா போடணும். அப்படி அடியில் போட்டுட்டு அடுத்து 60லேருந்து 70 நாட்களுக்குள்ளே, சாரி 50லேருந்து 60 நாட்களுக்குள்ளே ஒரு 8 கிலோ நம்ம போட்டோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். சில்லி மிளகாய் செடிகளை பொறுத்த வரைக்கும் 10 to 15 நாட்களில் நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 25 to 30 நாட்களில் ஒரு டோஸ் போடணும். 8 8 கிலோ ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் 10 to 15 நாட்களில் வந்து ஒரு 4 கிலோ to 8 kilo போட்டோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். மக்காசோளத்தை பொறுத்த வரைக்கும் பேசல் டோஸாக பார்த்திங்கன்னா அடி உரம் போடுறோம் இல்லையா, அப்பயும் போட்டுடணும். அப்படி இல்லை அப்படின்னா அடியில் ஒரு 4 to 8 நாட்களில் 4 to 8 kilo போடணும். அண்ட் அப்படி இல்லை அப்படின்னா 50 to 60 நாட்களில் ஒரு 4 to 8 kilo நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. குறையாக இருந்துச்சுன்னா உரத்தோட கலந்து வச்சுருங்க. பவுட்ரு ஃபார்மில் இருந்துச்சு அப்படின்னா லிக்விடு வயல்களில் விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பருத்தி செடி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேசல் டோஸில் வந்து பார்த்திங்கன்னா 4 to 8 kilo வரைக்கும் போடலாம். அந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். இதுவே நம்ம செடி வளருது அப்படின்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 to 25 நாட்களில் போட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் என்னன்னா இந்த வேம் அப்படிங்கிறத எந்த பயிர்களுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் பயன்படுத்தக்கூடிய பயிர்கள் எல்லாமே சொல்லிட்டேன். அதாவது நீங்கள் இது வந்து எல்லா பயிர்களுக்குமே பயன்படுத்தலாங்க. பாஸ்பரஸ் சத்து எதற்கு தேவையோ, வேர் வளர்ச்சி ஸ்ட்ரென்த் எதுக்கு தேவையோ, அது நீண்ட நாட்கள் பயிர் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ குச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீண்ட நாள் இருக்கக்கூடிய பயிர். ஓகேங்களா? அதுக்கெல்லாம் வந்து வேர் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், எந்த நோயும் ஏற்பட்டுறக்கூடாது. அப்படிங்கிறப்ப அந்த பயிர்களுக்கு நீங்கள் வேம் பயன்படுத்தலாம். ஏன்னா வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தி கொடுக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். ஸோ பாஸ்பரஸ் சத்து எடுத்து கொடுத்தா தானே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ அதற்காக இதை நம்ம பயன்படுத்தலாம், பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா?
இதுமாரி ரொம்ப உயரமாக போகக்கூடியது, ரொம்ப நாள் நீடிக்கக்கூடிய பயிர்களுக்கெல்லாம் இதை எடுத்து கொடுக்கலாம். அப்புறம் ஏன்டா நீ வந்து ஆனியனுக்கு சொன்ன, இதுக்கெல்லாம் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆனியன், இந்த கடலை, இது மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னா வேர் வளர்ச்சி அடியில் இருக்கக்கூடிய காய்களோட சக்திகளை எடுத்து கொடுத்தா தான் அதோட வெயிட் அதிகமாகும். பாஸ்பரஸ் சத்து அதிகமாக எடுத்து கொடுத்தா தான் வெயிட் அதிகமாகும். அதனால தான் அதுக்கெல்லாமே சொன்னேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு அந்த வேம் பவுடர் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதையும், அது எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும், இதோட யூசஸ் என்ன அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.